ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து வாழ்க்கையே வேஸ்ட் பண்றாரு, வீணாக்குறாரு அவரோட லைஃபையே அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகளை வச்சு அதை கண்டுபிடிப்பீங்க?
98% பசங்க யாரும் பண்ணுறதில்ல, 2% ஆளுங்க தான் பண்ணுறாங்க. 90s பண்ணுறாங்க, 80s சொல்லவே தேவையில்ல. கிளைண்ட் வராங்க, எக்ஸாம் டெய்லி தான் வராங்க. இப்போ இன்றைக்கி வந்து கிளைண்ட்டே சொல்லுங்களேன், ஐயா என் பையன் இருக்கான், எவ்வளோ படிக்கிறான், 11th 12th படிக்கிறான், எந்திரிக்கவே மாட்றான், சீக்கிரத்தில் ஸ்கூலுக்கு ரெடியாக மாட்றான், அப்படியே ஸ்கூலுக்கு ரெடியானால் ஸ்கூலுக்கு போகிறன்ற பேரில் ஃப்ரெண்டு வீட்டில் போய் உட்காந்துட்டு எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டர் நோண்டிட்டு திருப்பி டைம் முடிஞ்சா கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறான்.
20, 25.
18லேருந்து 25க்குள்ளே தெரிஞ்சிடும். இதுதான் வார்த்தை சொல்கிறேன் பாருங்க. ஒரு 15 ஒரு இந்த +2ல் காலை வச்சுட்டு காலேஜுன்ற லைஃப்பில் போயிட்டு நீ அவனை அடித்து திருத்தியோ மிரட்டி திருத்தியோ இல்லை இன்னொருத்தனை எக்ஸாம்பிள் காட்டி திருத்தியோ திருத்தி ட்ரை பண்ணு, முட்டி மோது, நீ காலில் விழு, இல்லை என்ன வேணால் பண்ணு, எங்கேயாவது போ. ஆனால் சில பேர் அதே ரிவெஞ்சாக எடுத்துக்கிறதும் உண்டு. புரியுதுங்களா? எல்லாருக்கும் ஏகம் இருக்குமா, எல்லாருக்கும் உச்சம் இருக்குமா. ஆனால் சில
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக், ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து வாழ்க்கையே வேஸ்ட் பண்றாரு, வீணாக்குறாரு அவரோட லைஃபையே அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகளை வச்சு அதை கண்டுபிடிப்பீங்க? இவர் லைஃப் வேஸ்டா போகுதுப்பா, இவனை கொஞ்சம் நல்ல வழியில நடத்துங்கப்பா அப்படின்னு எதை வச்சு சொல்லலாம்?
கரெக்டாக கேட்டீங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்கம்மா. ஒருத்தனோட லைஃபு எப்படி போகுதுன்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா அது சித்தரிக்கப்பட்டது தான். இவன் தலையெழுத்து இதுதான் அப்படின்னா அது தான் நடந்தே தீரும். தலையெழுத்து விதி மாற்ற இங்கே யாரும் இல்லை. அது படைச்சவன் எழுத மாற்றினா தான் சரி. அவனே எழுதுனாலும் எழுதுனது தான், மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்டு, இந்த உலகத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவனை டேக் ஓவர் பண்ணிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட பெற்றோர்கள், அப்பாவும் அம்மாவும். அவங்களோட சொல் பேச்சை கேட்டு, அவனோட விதிப்படி கேட்டு, அவங்களோட கட்டுப்பாடுலேருந்து கோட்பாடுலேருந்து அவங்க வழி காட்டுற பாதையிலே அவன் நடந்தான் சென்றான்னா அவன் வாழ்க்கை இவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க அப்பா எப்படி கௌரவமாக காரில் போயிட்டு காரில் வந்துட்டு இருக்கோ அதே கௌரவத்தோட அவன் வாழ்க்கை கிடச்சிரும். செகண்ட் ஒன், இல்லை பை அவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான், தனக்கு தானே இப்படி தான் இருக்கணும், இதுதான் பேசணும், இதை தான் சாப்பிட்ணும், இப்படி தான் இருக்கணும், இந்த டைமில் எந்திரிக்கணும், இந்த டைமில் வேலைக்கு போகணும், இவங்களோட தான் பேசணும், இந்த நாள் லீவ் எடுக்கணும், இந்த டைமில் தான் பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாமே அவன் ஒரு ஷெடியூல் வச்சு ஒரு டைமிங் வச்சு ஒரு கீப்பப் பண்ணி கரெக்டாக அந்த மிலிட்ரிக்காரங்க அப்படி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக வாழ்க்கையில் இப்படி தான் போன மாதிரி இருந்தானா கண்டிப்பாக வாழ்க்கையில் உச்சியில் வந்துடுவான். ஆனால் இங்கே இருக்கிற இப்போ இருக்கிற 2K கிட்ஸுன்ற பேரில் பசங்க பார்த்தீங்கன்னா 98% பசங்க யாரும் பண்ணுறதில்ல, 2% ஆளுங்க தான் பண்ணுறாங்க. 90s பண்ணுறாங்க, 80s சொல்லவே தேவையில்ல, சரண்டர் ஆகிடுவாங்க. 90s okay. இந்த 2க்கு மேலே பிறந்தவங்க நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறதுன்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி அதிகமாக அதிகமாக நம்ம தான் எல்லாமே அப்படின்ன மாதிரி எல்லாருக்குள்ள கெத்து கெத்துன்ற ஒரு வார்த்தை வந்துருச்சு. நான் தான் மாசு, நான் தான் கெத்து, என்னால் எல்லாமே முடியுன்ற வார்த்தை வந்துச்சு. ஆனால் ஒரு சின்ன ஒரு சுருண்டடி வந்தாலே ஒரு சின்ன ஒரு கிட்னி வலி கூட தாண்ட மாட்டானுங்க. எப்படி ஒரு சாதாரண கிட்னியில் ஒரு கல் வந்துட்டா கூட அந்த வலிக்கு உயிர் துடிச்சிருவானுங்க தெரியுமா?
உண்மை உண்மை உண்மை.
ஆனால் நம்ம ஆளுங்க பேசுகிறத பார்த்தீங்கன்னா லாடு மாதிரி பேசுவாங்க. என்ன பண்ணுறது, வாயிருக்கு பேசுகிறான்ற மாதிரி ஆயிடுச்சு. சிம்பிளாக சொல்லணும்னா அவரோட வாழ்க்கையை அவங்கவுங்க உச்சத்தில் போகணும், அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க கரெக்டாக நம்ம கொண்டு போகணும், நம்ம எதிர்பார்த்தது நடக்கணும்னா அது யார் கையிலையும் இல்லைம்மா, நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. சீரியஸாகவே சொல்கிறேன், பெற்றவங்க கையில் கூட கிடையாது. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்க கையை பிடிச்சிட்டு தான் போக முடியுமே தவிர நடந்து போகிறது நம்ம தான்.
நம்ம தான்.
அந்த மாதிரி கையை பிடிச்சா மட்டும் போதும், நம்ம ஏறணும். அதை முயற்சி யார் பண்ணணும்? பிள்ளைங்கள் பண்ணணும். இப்போ ஒரு வீட்டில் இருக்காங்க, இப்போ என்கிட்ட கிளைண்ட் வராங்க, இப்போ எக்ஸாம் டெய்லி தான் வராங்க. இப்போ இன்றைக்கி வந்து கிளைண்ட்டை சொல்லுங்களேன், ஐயா என் பையன் இருக்கான், எவ்வளோ படிக்கிறான், 11th 12th படிக்கிறான், எந்திரிக்கவே மாட்றான், சீக்கிரத்தில் ஸ்கூலுக்கு ரெடியாக மாட்றான். அப்படியே ஸ்கூலுக்கு ரெடியானால் ஸ்கூலுக்கு போகிறன்ற பேரில் ஃப்ரெண்டு வீட்டில் போய் உட்காந்துட்டு எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டர் நோண்டிட்டு திருப்பி டைம் முடிஞ்சோன்னா கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறான். ஸ்கூல்னால அலர்ஜியாக இருக்குது, வாரத்தில் ஒரு நாள் போகிறது அதிசயம், 5 நாள் மட்டும் வாரத்தில் ஒரு நாள் போனால் அவன் எங்கேருந்து பாஸ் ஆகுறது? இதுவரையும் பாஸ் ஆனதே அது ஆண்டவனோட கிருபைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, என் பையன் நல்லா படிக்கணும், நல்லா ஒரு வேலைக்கு போகணும், நல்லா ஒரு போஸ்டிங்க்கு வரணும், ஒரு பொசிஷனுக்கு வரணும், நான் கஷ்டப்படுறேன் பை, இத்தனைக்கும் அவர் ஆட்டோ ஓட்டுறேன் பை, என் புள்ள ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பாவோட வழி. ஆனால் இவர் உணர்ந்தால் மட்டும் போதாது, ஆப்போசிட் ஆள் அது உணரணும். என்னென்னு, எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டியாவது என்னை காப்பாற்றுறாரு, அதை நான் பயன்படுத்தணும், அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம இப்போ படித்தாதான் ஒரு பொசிஷனில் போக முடியும், சம்பளம் வந்து ஒரு அளவுக்கு வாங்கி நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுன்ற சொன்னப்போ இவனுக்கு வந்தால் மட்டும்தான் அந்தந்த நபருக்கு அது தோணணுமா. நம்ம வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாரும் அவன் மேலே கை காட்டுவாங்க. அவர் படைக்கிறது மட்டும்தான் அவர் வேலை. எப்படி நான் விதைக்கிறது மட்டும்தான் அவர் வேலை. அது முடஞ்சி வெளியில் வந்து மரமாகறதும் சரி, செடியாகிறதும் சரி, மரமாக வளர்ந்து நிற்கிறதும் சரி, இல்லை பாதியிலே புட்டுக்கிறதும் சரி, யார் கையில் இருக்குது? அது மரத்து கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி அவர் விதைக்க தான் செய்வாங்க, நீ தான் பண்ணிக்கணும். அதனால தான். ஆனால் நீங்கள் கேட்ட வார்த்தைக்கு இப்போ பதில் சொல்கிற பாருங்க, அவன் வாழ்க்கையை வந்து இவனை பார்த்தோன்னே வேஸ்ட்டாக போய்டும்னு எப்படி தெரிஞ்சிடும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் 50 வயசுலாம் தேவையில்லை, 20 25லேயே தெரிஞ்சிடும்.
ம்.
எப்படி 18லேருந்து 25க்குள்ளே தெரிஞ்சிடும்.
20, 25லே. ம்.
இதுதான் வார்த்தை சொல்கிறேன் பாருங்க. ஒரு 15, ஒரு இந்த +2ல் காலை வச்சுட்டு காலேஜின்ற லைஃப்பில் போயிட்டு அந்த காலேஜ் லைஃப்லேயே அவன் தெரிஞ்சிடும் ஃபிட்டாக அன்ஃபிட்டான்னு. இது வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திர பிரகாரமோ கணிப்பு வச்சோ நான் சொல்லலை, ப்ராக்டிக்கல் லைஃப் வச்சு தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
கணிச்சு சொல்கிறது வந்து ஒரு ஒருத்தர் ஒரு விதம். சில பேருக்கு 28 வயசுக்கு மேலே உச்சத்தில் வருவாங்க, சில பேர் 30 வயசு மேலே யோகம் வரும், சில பேருக்கு 25 வயசுலேயே யோகம் வரும், சில பேர் பிறக்கும் போது யோகக்காரனாக பிறப்பான். யோகன்றது எப்போ வரும்னு சொல்ல முடியாது, நம்ம கையில் கிடையாது.
ம். நம்ம கையில இல்ல அது.
புரியுதுங்களா? என்னடா இவன் பொறிக்க மாதிரி இருக்கான்னு நினச்சிப்பான். ஆனால் ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா சஃபாரி காரில் போவான். அவன் யோகம் அது. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருப்பான். 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா டீக்கல் அதே டீக்கல் வேலை செஞ்சுட்டு இருப்பான். கேட்டால் எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு பயன்வான். லாஸ் ஆகலை, எங்கன்னா ஒரு இடத்துல போய் விட்டுருப்பான்.
இதுதான் ஏபிள். ஸோ அதுதான் சொல்ல வருது என்னென்னா, இந்த உலகத்துக்கு நம்ம ஒரு ஜீவன் வந்திருக்கோம் அப்படின்னாலே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரம்பம்னு தான் முடிவுன்னு இருக்குது. அவன் வாழ்க்கை அவன் கையில் தான் இருக்குது. நம்ம இந்த உலகத்தை வந்திருக்கோம், என்னவா வந்திருக்கோம், என்னவா ஆகணும், என்னவா செய்யணும், நம்ம பிறந்தவங்களுக்கு நம்ம பெற்றவங்களுக்கு என்னென்ன செய்யணுன்ற ஒரு கோட்பாடு வந்து அது ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும் அவங்களுக்குள்ளே அவங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அவங்க முடிவு எடுத்து அவங்கள மாற்றினாதாம்மா இங்கே சர்வே பண்ண முடியும். ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம சொன்ன நம்ம பிள்ளை கேட்பான், குறிப்பிட்ட வயசு வரையும் தான், அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அவன் எடுக்கிற முடிவு தான் நீங்கள். ஆமாவா இல்லையா? இப்போ நானே என் பையனை வந்து ஓரளவுக்கு தான் கண்டிக்க முடியும், அதுக்கு மேலே கண்டிச்சுங்களா என்னையும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், என் பிள்ளை இல்லை சொல்கிறேன், என்னையும் அவன் எதிர்த்து பேசுவான். ஏன்னா அவன் ஏஜ் அப்படி, அவன் சொத்து பார்க்குற சொசைட்டி அப்படி, பார்க்குற உலகம் அப்படி, பார்க்குற படம் எப்படி, பழகுற ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படி, எல்லாமே நான் தான் அப்படின்ன மாதிரி எல்லா மனசுல ஒன்று வந்துருச்சு. அப்படி வரும்போது யாருக்கும் இங்கே பொறுமையும் தலை குனிஞ்சு போகிறதோ ஐயோ அப்பா அப்படின்ற மரியாதைலாம் இல்லை. நான்லாம் வந்து ஒரு சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அண்ணனோட வண்டி சத்தம் கேட்டாலே நான் வீட்டுள்ள பதுங்கி உட்காந்துருவேன். அவர் அடிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் பயம் இருக்கும், ஐயோ வந்து அடிச்சிருவாரு. இப்போ எங்கே பாருங்க, நான் வெளியே இருக்கேன், நீ சாப்பிட்டு படுப்பா, நான் வரேன்றான். மாறிடுச்சு. இப்போ இதுக்கு மாற்றத்துக்கு காரணம் உலகம் மாறினதால மாறினான்னு கிடையாது, நம்ம விட்டுட்டோம். தான் புள்ள வந்து சிறு வயதிலே ஒரு தவறு செய்கிறானா அதை நீ உணர்ந்து அப்பயே அவனை திருத்த பார்க்கணும். நீ அவனை அடித்து திருத்தியோ மிரட்டி திருத்தியோ இல்லை இன்னொருத்தனை எக்ஸாம்பிள் காட்டி திருத்துவியோ, திருத்தி ட்ரை பண்ணு, முட்டி மோது, நீ காலில் விழு, இல்லை என்ன வேணால் பண்ணு, எங்கேயாவது போ. ஆனால் சிறு வயதிலே அவனை திருத்திட்டிங்கன்னா 20ல் வளைஞ்சாதான் வளைய முடியும், 60ல் வளையாது. ஸோ வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, சுவாஹா. ஸோ சொல்ல வர கருத்து என்னென்னா, என்றைக்குமே எல்லாருக்கும் ஏகோன்னு ஒன்று இருக்குது, வாழ்க்கை உச்சம்னு இருக்குது. அந்த உச்சத்தை தொடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவன் வளரணும். அந்த வளர்க்குற கடமை பெற்றவங்க கையில் இருக்குது, வளர்கிற பிள்ளைங்க கையிலையும் இருக்குது. ஒரு அளவுக்கு 99% ட்ரை பண்ணணும், முடியலையா தயவுசெய்து கை கழுவி விட்டுரு. என்ன பண்ணு, கை கழுவி விட்டுரு, தேவையே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ எக்ஸாம்பிள் 3 குழந்தை இருக்கா, 2 குழந்தை இருக்கா, ஒருத்தன் விட்டுரு, மீதி இருக்கணும் டேக் ஓவர் பண்ணிக்கோ. இவன் வளர வளர இவனுக்கு நீங்கள் எல்லாமே செய்ய செய்ய பொசசிவ்லேயே அவன் செய்ய ஆரம்பிச்சிருவான். நம்ம பிள்ளைங்க இப்போ நம்ம பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு அதுதான். 2 பிள்ளைங்க இருந்தால் பெரிய பையன் பெரிய பையன் எல்லாம் பெரிய பையனுக்கே செய்வாங்க, சின்னவொன்று காற்றுல விட்டுருவாங்க. அவன் என்ன பண்ணான், எல்லாம் அவர் தான் செய்கிறாங்க, நம்ம செய்ய மாட்டோன்னு அவனுக்கு ஒரு ஈகோன்னு ஒன்று வந்துடுது. அப்படியே யார் நம்ம பேச்சை கேட்கலையோ, நம்ம கண்ட்ரோலுக்கு வரலையோ, அவனை ஒன்றுமே திருத்த வேணாம். அவனுக்கு தேவை அந்த எல்லாமே நீங்கள் கட் பண்ணிடுங்க. இன்னொரு குழந்தையோ பொண்ணோ பையனோ இருந்தால் நீங்கள் அவனை டேக் ஓவர் பண்ணுங்கள். அந்த பொசசிவ்ல அந்த ஜெலிசஸ்லேயே அவன் ஆட்டோமேட்டிக்காக அவன் திருந்ததுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சில பேர் அதே ரிவெஞ்சாக எடுத்துக்கிறதும் உண்டு. புரியுதுங்களா? எல்லாருக்கும் ஏகம் இருக்குமா, எல்லாருக்கும் உச்சம் இருக்குமா. ஆனால் சில பேருக்கு வந்து உடனே வரும், சில பேருக்கு லேட்டாக வரும். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் கொஞ்சம் வாழ்க்கையில் சொல்ல வர்றது என்னென்னா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் லைஃப்பை விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுமா. அந்த எல்லாரோட வாழ்க்கை மாறுற வயசு என்ன தெரியுங்களா? ஜென்ஸுக்கு பொறுத்த வரும் 20லேருந்து 28க்குள்ளே தான் வாழ்க்கை மாறும். பெண்களுக்கு வந்து 18லேருந்து 25 உள்ள வாழ்க்கை மாறிடும். ஏன்னா பொண்ணு வந்து கரெக்டான ஒரு ஜென்ஸை முடிவு எடுத்து கரெக்டான ஒரு ஆம்பளையை தடுத்து ஒரு ஃபேமிலியை எடுத்து லைஃப்பை செட்டில் ஆயிடுச்சுன்னா செட்டில்டு. கொஞ்சம் லவ்ன்ற விஷயத்தில் வேறு மாதிரி போயிடுச்சு, 2K kids அப்படி இப்படின்னு போச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
ஒரு வார்த்தை தப்பாக பிழைய மாறிச்சுன்னா வாழ்க்கையே தலைகீழாக போயிடும். அதனால தான் இப்போ பொண்ணுங்க ரொம்ப உஷாராக இருக்குங்க. ஸோ எல்லாருக்கும் வாழ்க்கை ஒன்று இருக்குது, ஏகம் ஒன்று இருக்குது, அவங்கவுங்க வளர்கிற விதத்தில் இருக்குது. அவ்வளோதான் சொல்ல வரேன்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு பாய். ஒருத்தரோட லைஃப் வீணா போகுது அப்படின்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்னு கேட்டேன். சிறப்பான தகவலா கொடுத்துருக்கீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.